வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பொடுதலை பொடி பற்றி தாங்க பேச போகிறோம். இது வந்து நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகு, பேன் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து அதிக விலையெல்லாம் இல்லை. இது வந்து ஐம்பது கிராமே முப்பது ரூபா தான். இது வந்து நம்ம எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். பெரிய பெரிய மால்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து மெடிசன் செக்ஷன்லேயே கொடுப்பாங்க. இது வந்து நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம இன்டேக்காகவும் எடுத்துகிட்டு வரலாம், இல்லை வெளியே வந்து அவுட்டேக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். இன்டேக்காக எடுத்தோம்னா நம்ம வந்து பால் இல்லாட்டி ஹாட் வாட்டரில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். தினமும் இன்டேக்காக எடுக்கிறப்ப நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய புழு எல்லாமே வந்து போய் தலை வந்து நல்லா க்ளீன் ஆகி ரத்தம் வந்து நல்லா சுத்திகரிக்கப்படும். நம்ம வந்து அவுட்டேக்காக எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து தயிர் அல்லது நார்மல் வாட்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து தலையில் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரில் வந்து நல்லா ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணிடுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணீரில் வந்து உங்கள் ஹேரை வந்து நல்லா ஒரு சீகக்காயோ அல்லது வந்து கெமிக்கல் அதிகம் இல்லாத ஏதாவது ஒரு ஷாம்பை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த பொடுதலை பொடியை வந்து வாரத்தில் ஒரு தடவை இல்லாட்டி ரெண்டு தடவை நல்லா யூஸ் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சு நாள் அல்லது இருபது நாள்லேயே வந்து உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப thanks நேயர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நம்ம saaishri சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.